மூடுபனிக்காடு, அத்தியாயம் 50. சமையலறை வழியில் நின்று அம்மாவின் பேச்சை கேட்ட சபரி மிகுந்த மன உளைச்சலுடன் ஹாலுக்கு திரும்பினான். லாவண்யா சோஃபாவில் சோர்வாக அமர்ந்திருந்தாள். 7 மாத கர்ப்பிணி போல வீங்கிய வயிறு அவளது களைப்பை மேலும் அதிகப்படுத்தியிருந்தது. என்னங்க ஆச்சு, ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க? லாவண்யா கனிவுடன் கேட்டாள். சபரி அருகில் அமர்ந்து அவளது கைகளை பற்றினான். அம்மா இப்போதான் ஃபோன் பண்ணாங்க. ஜெகதீஷ் பேர்ல இருக்கிற இந்த வீட்டை விற்க போறதா சொன்னாங்க. லாவண்யாவின் கலங்கிய கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தன. விற்க போறாங்களா? ஏன், இப்போ என்ன அவசரம்? ஜெகதீஷோட ராசிக்கு இந்த வீடு செட் ஆகாதுன்னு ஜோசியர் சொன்னாராம். அதான் வீட்டை விற்க முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்காக புரோக்கர் இப்போ வரதா கூட சொன்னாங்க. லாவண்யா சட்டென்று எழுந்து நின்றாள். பரவாயில்லைங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க ஏதோ சரியில்லைன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. வித்துட்டா போதும்னு தான் நான் எதிர்பார்த்தேன். அத்தை சரியான நேரத்துல சரியான முடிவைத்தான் எடுத்திருக்காங்க. லாவண்யாவின் இந்த பதிலால் சபரிக்கு நிம்மதிக்கு பதில் கோபமே வந்தது. இல்ல லாவண்யா, இப்போதைக்கு அவசரப்பட்டு எங்கேயும் போக வேண்டாம். அதுவும் இந்த நிலைமையில நீ டிராவல் பண்ணக்கூடாது. ஏங்க இப்படி பேசுறீங்க? அவங்க வீட்டை விக்க போறேன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி நாம இங்க தங்க முடியும்? வேற வீட்டை பார்க்க சொல்லுங்க. நாம வேற ஊருக்கு போயிடலாம். எனக்கு இந்த ஊரும் பிடிக்கல, வீடும் பிடிக்கல, எல்லாமே தப்பா இருக்கு. நோ லாவண்யா, நான் சொல்றத கேளு. நமக்கு இப்போதைக்கு வேற நல்ல இடம் கிடைக்காது. அதனால குழந்தை பிறக்கிற வரைக்கும் இங்கேயே இருந்துக்கலாம். வீடு விக்கிறத நானே அம்மா கிட்ட பேசி தள்ளி போடுறேன். நீ ரிலாக்ஸ் பண்ணு. சபரியின் குரலில் இருந்த செயற்கையான பிடிவாதம் லாவண்யாவை புண்படுத்தியது. அவள் ஏமாற்றத்துடன் பெருமூச்சு விட்டாள். எதுக்காக இப்படி சொல்றீங்க? நீ இருக்கிற நிலைமையில எப்ப வேணும்னாலும் குழந்தை பிறக்கலாம்னு சொல்றாங்க. இதெல்லாம் ரொம்ப விசித்திரமா இருந்தாலும் நம்ம குழந்தைங்க நல்லபடியா பிறக்கணும். சும்மா அங்க இங்கன்னு நாம அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது. குழந்தைகள் பிறக்கிற வரைக்கும் இங்கேயே இருக்கலாம். அதுதான் சரியா இருக்கும். என்னமோ சொல்றீங்க. சரி, அப்படியே செய்வோம். எனக்கு ரொம்ப தலைவலிக்குது. நான் ஒரு நிமிஷம் வெளியில போய் என் மனச கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டு வரேன். புரோக்கர் வந்தா வீட்டை பார்த்துட்டு போக சொல்லு. நான் சீக்கிரமே வந்துடுறேன் என்று கூறிவிட்டு சபரி வேகமாக வெளியேறினான். அவன் சென்ற திசை வனப்பகுதியை நோக்கியிருந்தது. ஜெகதீஷின் கார் அங்குதான் எங்காவது இருக்க வேண்டும் என்று அவன் மனம் உறுதியாக சொன்னது. முன்தினம் ஊரை விட்டு கிளம்புவதற்கு முன்னரே ஊருக்குள் ஜெகதீஷின் கார் எங்கும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டான். எனவே காட்டிற்குள்தான் அவனது கார் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்ற முடிவிற்கு வந்தவன் காட்டிற்குள் நுழைந்தான். தற்போது ஹாலில் லாவண்யா மட்டும் தனியாக இருந்தாள். சுஜி அகிலாவை தேடிச் சென்றிருந்தாள். சமையலறையில் வாலதி சமைக்கும் சத்தம் கேட்டது. லாவண்யாவின் உடல் முழுவதும் ஒருவித பயமும் படபடப்பும் தொற்றிக் கொண்டது. வயிற்றிலிருந்த குழந்தை 3 மாத குழந்தைக்கான அசைவுகளுக்கு மாறாக மிக தீவிரமாக உதைக்க ஆரம்பித்தது. அந்த உதை பலமாக வலி நிறைந்ததாக இருந்தது.
ஆ என்று லாவண்யா வயிற்றை தடவிக்கொண்டாள். குழந்தையின் இந்த அசாதாரண வளர்ச்சியும் வீக்கமும் அவளை பெரும் பீதிக்குள்ளாக்கியது. எல்லாம் தப்பா இருக்கு, இங்க ஏதோ பயங்கரமான சக்தி இருக்கு, நாம சீக்கிரமா போகணும் என்று அவள் நினைத்தபோதுதான் வீட்டுக்குள் யாரோ நுழையும் காலடி சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தாள் லாவண்யா. வீட்டினுள் ஒரு பெண்மணி நின்றிருந்தார். நல்ல உயரம், சிவந்த நிறம், விலையுயர்ந்த அழகான கவுன் அணிந்திருந்தார். முகம் மிகவும் அமைதியாகவும் கருணையுடனும் இருந்தது. அவளது தோற்றம் வழக்கமான கிராமத்து தோற்றம் போல் இல்லை, ஒரு ஆங்கிலோ இந்திய பெண்மணியைப் போல தெரிந்தது. யாரென்று யோசிப்பதற்குள் அந்த பெண்மணி லாவண்யாவை நெருங்கி வந்து மெல்லிய குரலில் கேட்டார், இந்த வீட்டை விற்க போறீங்களா? லாவண்யாவுக்கு புரிந்தது. ஓ, இவங்கதான் புரோக்கரா? ஆச்சரியமா இருக்கே, பெண் புரோக்கர் வருவார்னு நான் நினைக்கல. சொல்லுங்க என்று அந்த பெண்மணி மீண்டும் கேட்டார். ஆமாங்க, எங்க அத்தை வீடுதான் இது. அவங்க இந்த வீட்டை விற்கணும்னு முடிவெடுத்துட்டாங்க, அதனால விற்க போறோம். வாங்க, வந்து வீட்டை பாருங்க என்றாள் லாவண்யா. அந்த பெண்மணி ஹாலை சுற்றியிருந்த அறைகளை ஒருமுறை பார்த்தார். வேண்டாம், விற்காதீங்க, இங்கேயே இருங்க. இந்த வார்த்தைகள் திடீரென்றும் அழுத்தமாக வெளிவந்தன. லாவண்யா அதிர்ச்சி அடைந்தாள். ஏன், எதுக்காக விற்க வேண்டாம்னு சொல்றீங்க? அந்த பெண்மணியின் கண்களில் ஏதோ ஒரு ஆழ்ந்த துயரம் தெரிந்தது. அவர் லாவண்யாவின் அருகில் வந்து கிட்டத்தட்ட கெஞ்சுவது போல் பேசினார். நீங்க கர்ப்பமா இருக்கீங்க, குழந்தை பிறக்கட்டுமே, அதுவரைக்கும் இங்கேயே இருங்க. வெளியில போனா உங்களால அந்த குழந்தையை காப்பாற்றாமல் போகலாம். தயவு செய்து குழந்தையை பெத்துட்டு போங்க. அதுவரைக்கும் உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராம நான் பார்த்துக்கிறேன். அந்த பெண்மணியின் குரல் லாவண்யாவின் மனதில் ஆழமாக பதிந்தது. ஏன் இவ்வளவு கெஞ்ச வேண்டும்? என்ன வித்தியாசமான பேச்சு இது? இந்த குரல் எங்கோ கேட்ட போல் இருக்கே. சரியாக அதே நேரத்தில் வீட்டிற்குள் சமையலறையில் குக்கர் விசில் சத்தம் கேட்டது. அக்கா, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க என்று வானதி கேட்டுக்கொண்டே வெளியே வந்தாள். லாவண்யா வானதியின் பக்கம் திரும்பி, வீட்டை விற்க போறோம் வானதி, அதை பார்க்கதான் புரோக்கர் வந்திருக்காங்க, இவங்கதான் அது என்று சொல்லிக்கொண்டே அந்த பெண்மணி இருந்த பக்கம் திரும்பினாள். அங்கே யாரும் இல்லை. லாவண்யா உறைந்து போனாள். சுற்றுமுற்றும் அதிர்ச்சியுடன் பார்த்தாள். இங்கதான் இருந்தாங்க, எங்க போனாங்கன்னு தெரியலையே என்று குழப்பத்துடன் முணுமுணுத்தாள். எனக்கு உங்க குரல் மட்டும்தான் கேட்டுச்சுக்கா, அதனாலதான் தனியா ஏன் பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்க்க வந்தேன், வேற யார் குரலும் கேட்கலையே என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே அடுத்த விசில் வர, இருங்க வரேன் என்று அவசரத்துடன் கிச்சனுக்குள் சென்றாள். லாவண்யாவுக்கு நம்பவே முடியவில்லை. ஒரு நொடியில் ஒரு நபர் எப்படி மறைந்து போக முடியும்? தலை முதல் கால் வரை அதிர்ந்தாள். சரியாக அதே நொடியில் யாரோ வீட்டினுள் வருவது போல் தெரிந்தது.
அக்கா, அகிலா ஆண்டி எங்கன்னு தெரியுமா? அவங்கள பார்த்தியா? நேத்து இங்க வந்துட்டு போன பிறகு அவங்கள பார்க்கவே இல்ல. அவங்க கிட்ட பேசணும்னு இப்ப வீட்டுக்கு போனேன், வீடு இன்னும் பூட்டி இருக்கு என்று கேட்டுக்கொண்டே சுஜி வீட்டுக்குள் நுழைந்தாள். லாவண்யாவுக்கு தன் குழப்பத்தை சுஜியிடம் சொல்ல வேண்டும் என்ற பரபரப்பு. தெரியல சுஜி, அவங்க நேத்து ஊருக்கு போனவங்க இன்னும் வந்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா நீ இப்ப வீட்டுக்கு வரும்போது வழியில ஒரு லேடிய பார்த்தியா? லேடியா? சுஜி புருவம் உயர்த்தினாள். ஆமா, நல்ல ஹைட்டு, கலரா ஒரு கவுன் போட்டு. இல்லையே, ரோட்ல ஆளே இல்ல என்று சுஜி உறுதியாக சொன்னாள். அப்போ அவங்க எங்க போயிருக்க முடியும் என்று லாவண்யா குழப்பமடைய சுஜிக்கு ஏதோ பயங்கரமான தவறு நடந்திருக்கிறது என்று புரிந்தது. நீ முதல்ல வந்து உட்காருக்கா என்று சொல்லி லாவண்யாவை சோஃபாவில் உட்கார வைத்து சுஜி அவளுக்கு தண்ணீர் கொடுத்தாள். இப்ப சொல்லு, யார பத்தி பேசிட்டு இருந்த? யார் அவங்க? லாவண்யா நடுங்கும் குரலில் நடந்த விஷயங்களை விவரமாக எடுத்துக் கூறினாள். ஒரு அழகிய பெண்மணி வந்து வீட்டை விற்க வேண்டாம் என்று கெஞ்சியதையும், வானதியிடம் காண்பிக்க வேண்டும் என்று திரும்பியபோது அவர் மாயமாய் மறைந்ததையும் சொன்னாள். ஒரு செகண்ட்ல ஆளையே காணுமா என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் சுஜி. ஆமா, எங்க போனாங்கன்னு தெரியல. வானதி கிட்ட பேசிட்டு திரும்பினா ஆள் அங்க இல்ல சுஜி. எனக்கு ஏதோ தப்பா நடக்குதுன்னு தோணுது என்று சொல்லிக் கொண்டிருந்த போதே மீண்டும் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. இருவரும் திரும்பி பார்த்தார்கள். வாசலில் ஒரு வயதானவர் நின்று கொண்டிருந்தார். யார் நீங்க? என்ன வேணும் என்று சுஜி வினவினாள். சபரி சார் வீடுதான? நான் புரோக்கர், வீட்டை பார்க்க வந்திருக்கேன். சிவகாமி மேடம் சொல்லலையா என்று கேட்டபோது லாவண்யாவுக்கு உலகமே குலுங்குவது போல் இருந்தது. அவள் அதிர்ச்சியுடன் அவர் பக்கம் வந்தாள். நீங்க புரோக்கரா? அப்போ இதுக்கு முன்னாடி வந்த லேடி? இதுக்கு முன்னாடியா? சிவகாமி மேடம் என்னதான் வீட்டை பார்த்துட்டு வர சொன்னாங்க, வேற யாரும் என் கூட வரலையே என்று சொன்னபோது லாவண்யாவுக்கு தலையே வெடித்துவிடும் போல இருந்தது. சுஜி சுதாரித்துக் கொண்டாள். வாங்க, நீங்க வீட்டை பாருங்க என்று அவரை அனுப்பி வைத்தாள். பின்னர் லாவண்யாவின் கையை பிடித்துக் கொண்டாள். லாவண்யாவுக்கு உண்மைகள் தெரிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சுஜிக்கு தோன்றியது. அக்கா, நான் உன்கிட்ட சில விஷயங்களை சொல்ல போறேன். நம்புறது கஷ்டமாதான் இருக்கும், ஆனா நம்பிதான் ஆகணும். லாவண்யாவின் கண்கள் மேலும் விரிந்தன. ஆவி, பேய், எனக்கு புரியல சுஜி, எப்படி இதெல்லாம் சாத்தியம் என்று லாவண்யா நம்ப முடியாமல் குழம்பிக் கொண்டிருந்த போதே அவளுக்கு ஏதோ பொறி தட்டியது. கண்டுபிடிச்சிட்டேன். அந்த லேடி குரலை நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. இப்போ தெரிஞ்சிருச்சு, அது அந்த குரல் தான் என்று லாவண்யா பதட்டத்துடன் சொன்னாள். எந்த குரல்? சுஜிக்கு புரியவில்லை. அன்னைக்கு ராத்திரி எனக்கு கேட்ட குரல், ஒரு அம்மாவோட குரல், பாட்டு சத்தம், அதுவும் இங்கிலீஷ்ல. ஆமா, இந்த லேடியும் பார்க்க ஆங்கிலோ இந்தியன் மாதிரி தான் இருந்தாங்க. அவங்க குரல் தான் அது. ஜெகதீஷ் ரூம் கப்போர்டுக்கு பின்னாடி தான் அந்த சத்தம் கேட்டுச்சு. கண்டிப்பா இது அவங்க குரல் தான்.
லாவண்யாவின் பதற்றத்தைக் கண்ட சுஜி முதலில் அவளை அமைதிப்படுத்தி ஆசுவாசப்படுத்தினாள். அதன் பின்னர் லாவண்யா நடந்தவற்றை கூறினாள். சுஜிக்கு ஒன்று உறுதியானது. இந்த வீட்டிற்குள் இன்னொரு ஆவி இருக்கிறது. அது அந்த ஆங்கிலோ இந்திய பெண்மணியின் ஆவிதான். ஆனால் அந்த ஆவி ஏன் இவ்வளவு நாள் யாருக்கும் தெரியாமல் இருந்துவிட்டு இப்போது வந்து வீட்டை விட்டு போக வேண்டாம் என்று கெஞ்ச வேண்டும்? அதற்கு காரணம் என்னவென்றுதான் சுஜிக்கு புரியவில்லை. அவள் யோசித்துக் கொண்டிருந்த போதெல்லாம் வீட்டை பார்க்க வந்த புரோக்கர் ஹாலுக்கு திரும்பினார். வீட்டை பார்த்துட்டேன், போட்டோ எடுத்துட்டேன், எல்லாம் ஓகேமா. வீட்டுக்கு பின்னாடி தோட்டம் போடலாம்னு ஆசையா தோண்டி விதையெல்லாம் போட்டிருக்கீங்க போல. பாவம், இதுக்குள்ள வீட்டை விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. கவலைப்படாதீங்க, அடுத்து நல்ல வீட்டுக்கு போவீங்க. எனக்கு தெரிஞ்ச வீடு 4 இருக்கு. சிவகாமி மேடம் கிட்ட சொல்லி வைக்கிறேன், வந்து பாருங்க. இந்த வீடு மாதிரியே நல்ல காற்றோட்டமா இருக்கும். வரும்போது சொல்லுங்க. இப்போ நான் வரேன், சபரி சார் கிட்ட சொல்லிடுங்க என்று கூறிவிட்டு அவர் கிளம்பி சென்றார். வீட்டுக்கு பின்னாடி தோண்டுனாங்களா? லாவண்யாவும் சுஜியும் குழம்பி போய் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டார்கள். இதை நாம யாரும் செய்யலையே, அப்புறம் எப்படி? சுஜி வேகமாக பின்பக்கம் செல்ல அவளை தொடர்ந்து லாவண்யாவும் சென்றாள். பின்புற தோட்டத்தின் ஓரத்தில் மண் புதிதாக கிளறப்பட்டிருந்தது. ஓரளவு பெரிய குழி தோண்டப்பட்டு மீண்டும் அவசரமாக மூடப்பட்டது போல் அந்த இடம் கண்களுக்கு தெரிந்தது. இதை நாம யாருமே செய்யலையே சுஜி என்று லாவண்யா பயத்துடன் முணுமுணுத்தாள். அதற்கு மேல் சும்மா இருக்க முடியாத சுஜி ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. வேகமாக கொல்லைப்புறத்தில் இருந்த மண்வெட்டியை எடுத்து அந்த கிளறப்பட்ட இடத்தை நோக்கி நடந்தாள். என்னடி பண்ணிட்டு இருக்க? உன் மாமா வரட்டும் இரு என்று லாவண்யாவை தடுத்ததை கேட்காமல் சுஜி வேகமாக மண்வெட்டியால் அந்த இடத்தை தோண்ட ஆரம்பித்தாள். மண்ணின் ஈரம் அவள் கைகளில் ஒட்டியது. அவள் வெறித்தனமாக ஆவேசமாக தோண்டினாள்.
இங்க ஏதோ இருக்குக்கா, கண்டிப்பா ஏதோ இருக்கு. சுமார் சில நிமிடங்களுக்குப் பிறகு மண்வெட்டியின் முனையில் ஏதோ கடினமான பொருள் தட்டுப்பட்டது. சுஜி மேலும் வேகமாக மண்ணை தள்ள அதன் உள்ளே மூடியிருந்த இடத்திலிருந்து ஏதோ ஒன்று தெரிந்தது. சுஜி மூச்சு நின்று போனவள் போல் பின்னடைந்தாள். லாவண்யா ஆர்வமும் அதிர்ச்சியும் கொண்டவளாக சுஜிக்கு அருகில் வந்தாள். அவள் பார்வையை தவிர்த்தாலும் பார்த்தே தீர வேண்டும் என்ற ஒரு உந்துதல். மண்ணுக்குள் தெரிந்த அந்த பொருள் வெளுத்துப் போன ஒரு பெண்ணின் கை. மணிக்கட்டு வரை மண் மூடியிருக்க விரல்கள் மட்டும் உயிரற்று கிடந்தன. லாவண்யா பயத்தில் நடுங்கினாள். பிணமா? அதுவும் நம்ம வீட்டுக்கு பின்னாடியா? இது அந்த லேடியோட பிணமாயிருக்குமோ? முழுசா தோண்டு என்று உதறலுடன் சொன்னாள். சுஜி தனது நடுக்கத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு மீண்டும் மண்வெட்டியை எடுத்தாள். வேகமாக தோண்ட மண் விலகியது. வெளியே வந்த அந்த உடலின் முகத்தை பார்த்த இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. அந்த அதிர்ச்சி அவர்களின் உணர்வுகளை முற்றிலும் முடக்கியது. அது சற்று முன் கிச்சனில் சமைத்துக் கொண்டிருந்த வானதியின் உடல், அவள் அணிந்திருந்த அதே உடை, கண்களில் ரத்தம் உறைந்து உடைந்த ஒரு பொம்மையைப் போல் அவள் கிடந்தாள். நண்பர்களே, கதை இப்போ நினைச்சு பார்க்க முடியாத ஒரு thriller கட்டத்துக்கு வந்து நிக்குது. சமையலறையில வானதி உருவத்துல இருக்கிறது யாரு? அந்த ஆங்கிலோ இந்திய பெண்மணியோட ஆவி எதனால லாவண்யாவை காப்பாத்த துடிக்குது? இதற்கெல்லாம் விடை தெரியணும்னா அடுத்த அத்தியாயம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. மூடுபனிக்காட்டோட மர்மங்கள் இன்னும் விலகல, இன்னும் அதிகமாகுது. Stay tuned for episode 51.